தண்டாயுதபாணிக்கு அரோகரா. தென்றல் வந்து இசை பாடும் தென்பழனி மலையோரமா முருகா தெள்ளு தமிழ் கவி பாடுமா. தென்பழனி மலையோரோ தென்றல் வந்து இசை பாடும் தென்பழனி மலையோரமா முருகா தெள்ளு தமிழ் கவி பாடுமா. ஆதி சிவபாலனே சேவல் மயில் வேலனே, ஆதி சிவபாலனே சேவல் மயில் வேலனே, அந்தணர் போற்றும் குமரா என் அருகே நீ ஓடி வா. அந்தணர் போற்றும் குமரா என் அருகே நீ ஓடி வா. தென்பழனி மலையோரோ தென்றல் வந்து இசை பாடும் தென்பழனி மலையோரமா முருகா தெள்ளு தமிழ் கவி பாடுமா. ஓராறு படை வீடு அழகான உன் வீடு, ஓராறு படை வீடு அழகான உன் வீடு, என் உள்ளம் போலாகுமா குமரா, என் உள்ளம் போலாகுமா, என் உள்ளம் போலாகுமா குமரா, என் உள்ளம் போலாகுமா. தென்பழனி மலையோரோ தென்றல் வந்து இசை பாடும் தென்பழனி மலையோரமா முருகா தெள்ளு தமிழ் கவி பாடுமா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசனாய தீமகே தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். கார்த்திகேயாய வித்மகே சக்தி அஸ்தாய தீமகே தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவண பவாய நமோ நமகா. ஓம் கார்த்திகேயாய நமோ நமகா. ஓம் தண்டாயுதபாணியை நமோ நமகா. ஓம் சுப்பிரமணிய சுவாமினியை நமோ நமகா. ஓம் சக்தியின் மைந்தா நமோ நமகா. ஓம் ஆறுமுகன் சோதரா நமோ நமகா. ஓம் சிவசக்தியின் புதல்வா நமோ நமகா. ஓம் சரவண பவாய நமோ நமஹ.
திங்களின் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கங்கில ஜோதினி கற்பூர ஜோதியே.